எழுத்தாளர் அ வெண்ணிலா அவர்கள் எழுதிய neerathikaram என்ற புத்தகத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். விகடன் பிரசுரத்தால் இந்த புத்தகம் நூற்றி இருபத்தி ரெண்டு பகுதிகளை உள்ளடக்கிய இரண்டு தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளது. இது தொகுதி ஒன்று, இது தொகுதி ரெண்டு. முதல் தொகுதியில் இதில் எழுநூற்றி முப்பத்தி ஆறு பக்கங்கள் இருக்குது. இரண்டாவது தொகுதியில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பக்கங்கள் இருக்குது. இந்த புத்தகங்களை எழுதுவதற்காக பத்தொம்போது ஆவண காப்பகங்களுக்கு சென்றிருக்காங்க. அதே மாதிரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆவணங்களை சேகரிச்சிருக்காங்க. நூலை பற்றி ஆசிரியர்: மதுரைக்கு வைகையே ஆதாரம், வைகை வாழ பேரியாரே காரணம். கடும் பஞ்சங்களின் இழப்பு பேரியாற்றை மதுரைக்கு அழைத்து வந்தது. பஞ்சமும் வைகையும் பேரியாரும் கடந்த கடக்கும் பாதையைத்தான் neerathikaram பேசுகிறது. வாசித்து உணர்ந்த வரிகள்: ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழாம் ஆண்டைய தாது வருஷ பஞ்சம் பல லட்சம் மக்களை அள்ளி தின்று பதிலுக்கு கொடுத்து சென்ற கொடைதான் பெரியாறு அணை. இராமநாதபுரம் ராஜா முத்துராமலிங்க சேதுபதி மன்னரின் மந்திரி பிரதானி முத்திருளப்ப பிள்ளை அவர்களால் முதன் முதலில் யோசித்த திட்டம் இது. தொண்ணூறு ஆண்டுகள் கழித்து இத்திட்டம் உருப்பெற்றுள்ளது. பசியையும் வறுமையையும் பணத்தை பார்த்திடும் பெரு விருப்பமும் விரட்டிய எளிய மனிதர்கள் மேல்மலைக்கு வந்து உழைத்துள்ளார்கள். இதில் பலர் உயிரிழந்துள்ளனர். மரணங்கள் எண்ணிக்கையால் எழுதப்பட எழுதப்பட அணை உயர்ந்து கொண்டே சென்றுள்ளது. பஞ்சத்தால் இறந்தவர்களின் உடல்கள் சாலையோரம் குவிக்கப்பட்டிருந்ததிலிருந்து ஆரம்பமான கதைக்களம் மதுரை மக்கள் பேரியாற்றின் தண்ணீரையும் அழகரையும் ஒரு சேர வரவேற்பதோடு முடிகிறது. படித்து பாருங்கள், பின்பு பகிருங்கள். இந்த புத்தகத்தின் விலை இரண்டு தொகுதிகளும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். சில புத்தக கடைகளில் பத்து சதவீதம் தள்ளுபடி விலையில் கிடைக்கிது. படித்து பாருங்கள், பின்பு பகிருங்கள். நன்றி.